வயலூர்ல போய் அருணகிரி சுவாமிகள் பாடுறார். கைத்தல நிறைகணின்னு பாடிட்டு பொய்யா கணபதியிட்ட வேண்டுதல் வைக்கிறார். அப்பா பொய்யா கணபதி, நீ என்ன பண்ண? ஒரு காலத்துல வள்ளியை முருகப்பெருமான் திருமணம் செய்யறதுக்கு யானையா வந்து உதவி புரிஞ்சாதா, புரிஞ்சியா இல்லையா? அதே போல அடியேனும் ஆடும் பரி வேல் அணி சேவல் என இதையே பாடும் பணியாய் பணியாய் அருள்வாய், எனக்கு அருள வேண்டும் விண்ணப்பம் வைக்கிறார். வைதாலே வாழ வைக்கக்கூடிய வள்ளல், வைதாலே வாழ வைப்பான். வாழ்த்துறதுக்கு வரம் கேட்டா கொடுக்காமலா போவான்? உண்மைதானே? உடனடியாக பொய்யா கணபதி பாருங்க, அவர் முன்பாக தோன்றி உன் விருப்பப்படியே என்னெல்லாம் வச்சு பாடணும்னு யார் சொல்றா? இறைவன் வயலூர்ல அவருக்கு வழிகாட்டுறான். செவ்வேலையும் கடப்ப மாலையையும் வேலையும் குக்குடத்தையும் பன்னிரு தோழையும் கடப்ப மாலையையும் உன் விருப்பம்படியே பாடு, இதுதான் உனக்கு விதிக்கப்பட்ட பணி. அருணகிரி சுவாமிகள் பாடுறார் பாடுறார், வாழ்நாள் முழுவதும் பாடிக்கொண்டே இருந்தார். அருணகிரி சுவாமிகள் பாடினார். முருகப்பெருமான் பாருங்க, தலங்கள் தோறும் அவரை அழைத்தார். விராலிமலைக்கு வாடினார் முருகப்பெருமான். அழைப்பு பாருங்க. ஆனா எங்க போனாலும் வயலூரை மறக்க மாட்டார். காரணம், வாழ்வு தந்த இடம் இல்லையா? பிள்ளையார் சுழி போட்ட தலம் ஆத்மார்த்த மூர்த்தி அருணகிரி சுவாமிகளுக்கு வயலூர் தான்.